இன்று தேவன் உங்களுக்காக ஒரு சிறப்பு வார்த்தை வைத்திருக்கிறார். அந்த வார்த்தை உங்கள் மனதை மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கை திசையையும் மாற்றக்கூடியது. நீங்கள் தினமும் உங்களைப் பற்றி என்ன சொல்கிறீர்கள் என்பதை நினைத்து பாருங்கள். என்னால் முடியாது, நான் சோர்வாக இருக்கிறேன், வாழ்க்கை கடினம். இப்படி சொல்வதன் மூலம் நம்மே நம்மை முட்டுக்கட்டிக் கொள்கிறோம். ஆனால் இன்று அது மாற வேண்டிய நாள். இன்று நீங்கள் வாழ்க்கையை உருவாக்கும் வார்த்தைகள் பேச ஆரம்பிக்க வேண்டிய நாள். தேவன் சொல்கிறார், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடம் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. யோவான் ஒன்று ஒன்று. அந்த வார்த்தை உங்களிலும் வேலை செய்ய முடியும். நீங்கள் பேசும் வார்த்தைகள் விதைகள். நீங்கள் என்ன விதைக்கிறீர்களோ அதுதான் நாளை வளரப்போகிறது. அதனால் இன்று புதிய விதை விதையுங்கள். இந்த ஒரு வாக்கியத்தை மனதார சொல்லுங்கள். நூறு முறை அல்ல, ஆனால் உங்கள் நம்பிக்கை நிறையும் வரை சொல்லுங்கள். என்னால் எல்லாம் முடியும். தேவன் எனக்குடன் இருக்கிறார். என் வாழ்க்கை ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. இந்த வார்த்தைகளை சொல்வதன் மூலம் நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை மீண்டும் எழுதுகிறீர்கள். நீங்கள் தோல்வியை விட்டு பிரிந்து ஆசீர்வாதத்தில் நடக்கிறீர்கள். தேவன் உங்களுடன் இருக்கிறார். அதனால் நீங்கள் தோற்க முடியாது. இது உங்களுக்காகத்தான் சொல்லப்படுகிறது. நம்பிக்கையுடன் சொல்லுங்கள். அது உங்களைப் பற்றி நீங்கள் சொல்லும் புதிய கதையாகும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.